நாங்க உம்மையே சார்ந்து நாங்கள் வாழ்வோம். உம்மையே சார்ந்து நாங்கள் ஜீவிப்போம். எங்களுக்கு உதவி செய்கிற கன்மலை நீர் ஒருவர் தானே. நாங்கள் நம்பி இருக்கிற கேடகம் நீர் ஒருவர் தானே. உம்மை அல்லாமல் யார் எங்களை உயர்த்தக்கூடும்? உம்மை அல்லாமல் யார் எங்களை ஆசீர்வதிக்க கூடும்? உம்மை அல்லாமல் யார் எங்களுக்கு வழிகளை திறக்க முடியும்? நீங்க மட்டும்தான் ஆண்டவர் அதை செய்ய முடியும். வேற ஒருத்தரும் எங்களுக்கு செய்யவே முடியாது. கொடிய இடுக்கணில் நாங்கள் அகப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது கர்த்தருடைய கரத்திலே விழுவோமாக. அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. மனுஷனுடைய கையிலே விழாதிருப்பேனாக. நாங்க மனுஷனுடைய கையில விழல ஆண்டவர், உங்க பாதத்திலேயே நாங்க விழுறோம். நாங்க மனுஷனுடைய இரக்கத்தை தேடல ஆண்டவரே, உங்க இரக்கத்தையே நாங்க தேடுறோம் ஆண்டவரே. நாங்க மனுஷனுக்கு பின்னாடி போக விரும்பல ஆண்டவரே, உமக்கு பின்பாக வருவதற்கு நாங்கள் விரும்புகிறோம் ஆண்டவரே.